டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜய் சார் பேசுகிறேன். கடந்த ஒரு மாதமாகவே வந்து உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்திருப்பீங்க. நம்ம சேனல் ஆரம்பித்து நிறைய பேருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நிறைய டிபார்ட்மெண்ட்டில் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டில் ஆட்டோமொபைல், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயர் எல்லாருமே வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. நான் எல்லாருக்குமே கொஸ்டின் அனுப்பிட்டு இருந்தேன். எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் சோஃபார் ஒரு 60 எக்ஸாமுக்கு வந்து நான் கொஸ்டின் வந்து அனுப்பியிருந்தேன். நம்ம சேனல்லையும் போட்டிருந்தேன். 60 எக்ஸாமுக்கு மேலே நான் கொடுத்த கொஸ்டின் தான் அப்படியே வந்தது. மேக்ஸிமம் 100% தான் வந்தது. ஒரு சில கொஸ்டின் பேப்பர் மட்டும்தான் இந்த 80% வந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எல்லாருக்குமே அனுப்பியிருந்தேன். இப்போ எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு ரிசல்ட் வரும். எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனல்லையும் நம்மளுடைய வாட்ஸ்அப் லிங்க்கும் இருக்குது, அதில் வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் என்னென்ன கொஸ்டின் கொடுத்துருந்தேன், அதில் என்னென்ன கொஸ்டின்லாம் வந்தது அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே வந்து ஷோ ஆகிருக்கும். இதை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அதுலேயும் வந்து எல்லோரும் வந்து கொஸ்டின் கேட்டதையும் நான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொடுத்த கொஸ்டின்ஸையும் வந்து உங்களுக்கு ப்ரூஃபில் காமிச்சிருக்கேன். இது full and full live proof தான். நீங்கள் நம்ம சேனல்லே போய் பார்க்கலாம். எல்லாருமே வந்து கண்டிப்பாக கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பீங்க எக்ஸாம் டைமில். அந்த டென்ஷன்லாம் போக்கணும் அப்படின்றதுக்காக தான் மெயினாகவே வந்து நம்ம இந்த சேனல் ஆரம்பித்தோம். எதுக்கு அப்படின்னா, இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு என்ன கொஸ்டின் வருன்றது தெரியாமல் இருந்துச்சு. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ஒரு யூனிட்டுக்கு வந்து 4 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு 5 யூனிட்டுக்கு 20 கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுலேருந்து கம்பல்சரி வந்து ஒரு கொஸ்டின் வந்துடும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பேட்டர்னையே கொண்டு வந்தோம். அதனால தான் என்ன பண்ணேன் அப்படின்னா 4 4 கொஸ்டின் கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து கொஸ்டின் வேணும் வேணும் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த டைம்லேயும் வந்து கொஞ்சம் பேருக்கு என்னால் அந்த டைமில் அனுப்ப முடியல. ஏன் அப்படின்னா 5 டிபார்ட்மெண்ட்டு, அதை வந்து நான் எடுத்து எடுத்து அனுப்பணும். எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து நான் கொஸ்டின்ஸ் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்லாம் யார் யாரெல்லாம் படித்து இதை வந்து நல்லா எக்ஸாம் எழுதுனீங்களோ மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் படிச்சிங்க, எது எதெல்லாம் வந்தது, நீங்கள் எந்த காலேஜ், அதுக்கப்புறம் உங்கள் நேம், இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த யூடியூப்பில் வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் சஜஷன் என்னவோ அது எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் வந்து இதை பார்க்குற மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் கண்டிப்பாக என்ன ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓ, உண்மையாகவே இந்த சேனலில் இருக்கிற கொஸ்டின்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இந்த சேனலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமுக்கு படித்து பாஸ் ஆவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கமெண்ட் பாக்ஸில் என்ன சஜஷனோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் எந்த காலேஜ் அதை மறக்காமல் நீங்கள் உங்கள் நேமு அண்ட் காலேஜு, இந்த சேனலில் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது இப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃபர்தராக நம்ம சேனலை வந்து நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இன்னும் நிறைய விஷயம் இந்த கொஸ்டின் மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டவுட்டு இது எல்லாமே வந்து இதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ண ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் ரிசல்ட் எப்போ வருன்றதையும் நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த ரிசல்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலை பார்த்த எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி.